இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு soap ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் oil, ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா original தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்குதா தெரியல. நாங்களாம் சின்ன வயசில் எங்கள் வீட்டிலலாம் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை ஆட்டினாலும் சரி, இந்த மாதிரி தான் இருக்கும். தேய்க்கிறதுக்கு எடுத்தோம்னா பாட்டிலில் கட்டியாக இருக்கும். அதை அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு உருக வச்சு அப்படி எடுத்து தேய்ப்போம். அப்படி இல்லைன்னா அதை எடுத்து அந்த கெட்டி அப்படியே நெய் மாதிரி இருக்கும், அதை எடுத்து கையில் போட்டு தேய்க்க தேய்க்க அப்படியே கரைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து தேய்ப்போம். ஆனால் இப்போ வர்ற எண்ணெயெல்லாம் அந்த மாதிரி வர்றதே இல்லை. இது வந்து ஒரிஜினலாக நம்ம மரத்து தேங்காயை உடச்சி காய வச்சு எடுத்து செக்கில் கொண்டு போய் ஆட்டிட்டு வந்து தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து நான் எண்ணெய் காய்ச்சினேன். இப்போ ஊரில் தான் இருக்கிறேன். செக்கில் ஆட்டிக்கிட்டு வந்து எண்ணெய் காய்ச்சினேன். அப்புறம் எண்ணெய் காய்ச்சிட்டு ஒரே நாளையில் எண்ணெய் காய்ச்சிட்டு அப்புறம் வந்து ஒரே நாளையில் soap கொஞ்சம் போட்டு ஒரு 100 soap பக்கம் போட்டு அடுக்கி வச்சுட்டேன். மீதி இருந்த எண்ணெயை அந்த குண்டாவில் ஊற்றின வாக்கில் நான் மாடியில் வச்சுட்டு போயிட்டேன், மறந்துட்டு. அப்புறம் காலையில் தான் யோசிச்சேன், ஐயோ என்னடா மேலே வச்சுட்டு வந்துட்டோமேனு. இப்போ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தா இப்படி கெட்டி அடிக்குது. சரி அதை அப்படியே உங்களுக்கு காட்டுவோமே அப்படின்ட்டு தான் காட்டுறேன். நிறைய பேர்த்துக்கு தெரியாதுல்ல, அதாவது தேங்காய் எண்ணெய் செக்குன்னு ஆட்டின எண்ணெய்னு வாங்கிட்டு வர்றீங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்குமான்னு பாருங்கள், இந்த மாதிரி இருக்காது நிறையா. அதனால் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் இதை காட்டியிருக்கிறேன். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்களேன். அதாவது வெயில் ஏற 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 நல்லா வந்து பாருங்க இந்த மாதிரி வரும். பாருங்க எவ்வளோ அப்படியே வெண்ணெய் மாதிரி நிற்கிது பாருங்க, தயிர் ஆட்டம் பாருங்க. கரண்டியில் விட்டு உழுக மாட்டேங்குது. பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இந்த எண்ணெயை தான் நம்ம வந்து soap, தலைக்கு காய்ச்சுற ஹேர் oil எல்லாமே இந்த எண்ணெயில் தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். அதனால தான் இப்போ வந்து நிறைய பேர் வந்து அம்மா உங்கள் எண்ணெய் வந்து நல்லா இருக்குது, நல்லா முடி கருகருன்னு வருது, நல்லா வளருது, கொட்டாமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேரை நம்மள்கிட்ட கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி எண்ணெய் நம்ம சுத்தமான எண்ணெயில் நம்ம காய்ச்சி கொடுக்குறனால தான் அந்த அளவுக்கு நல்லா பவராக இருக்குது. அதே மாதிரி நம்ம soap வந்து இப்போ வந்து நிறைய பேர் நம்ம சோப்பை பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா, நல்லா நுர வருது, நல்லா வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. டாக்டர் கூட ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க, நல்லா இருக்குமா உங்கள் உளுந்து soap, நான் பார்த்தேன் எனக்கு வந்து மொத்தமாக கொடுங்க அப்படின்னு நல்லா கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த original தேங்காய் எண்ணெய் தான். original செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தான் இதெல்லாம் செய்யணும். எங்கே போய் வாங்கினாலும் இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம கடையிலே வாங்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. இப்போ நம்ம வந்து செக்கில் ஆட்டினதுனால பாருங்கள் எப்படி இருக்குங்க, இந்த அளவுக்கு நல்லா அப்படி தயிராட்டம் இருக்குது. ஆனால் இது வந்து வெயிலில் இருக்க இருக்க அப்படியே உருகி அப்படியே எண்ணெயாக மாறிடும். இந்த பனி நேரத்தில் தான் அப்படி இருக்கும். இதை வந்து நான் வெளியிலே வச்சுட்டு படுத்துட்டு காலையில் வந்து எடுத்து பார்க்குறேன், இந்த மாதிரி உறைஞ்சு நிற்கிது. நான் கரண்டியை போட்டு கலக்கிட்டேன் பாதி. அப்புறம் தான் சரி இதை உங்கள்கிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னா அப்படியே அப்படியே உறைஞ்சு நிற்கிது பாருங்களேன். பா பாருங்க, வெண்ணெய் மாதிரி விழுகுது. இங்கே பாருங்க எண்ணெய். நான் வெயில் ஏற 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 அப்படியே உருகிரும். பாருங்க இப்போ எப்படி வருது பாருங்க. பாருங்க, original தேங்காய் எண்ணெயில் தான் இந்த மாதிரி வரும். வெயிலில் இருக்க இருக்க அப்போ இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்துருச்சுன்னு. உள்ளே இருக்கிறத எடுத்தோம்னா அது மாதிரி கட்டியாக வரும். இருங்க எப்படி வருது பாருங்க, செமையாக இருக்குது பாருங்களேன். நல்லா இப்போ பாருங்கள் எவ்வளோ தெளிஞ்சு நிறைய வந்துருச்சு. எண்ணெய் என்ன கொஞ்ச நேரம் இருக்க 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 நல்லா எல்லாமே உருகிட்டு இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் அப்படியே வெறும் எண்ணெய் மட்டும்தான் இருக்கும். பாருங்கள், அதே எண்ணெயில் தான் நான் soap ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இங்கே ஊரில் தான் இருக்கிறேன். ஊர்லேயே வந்து வீட்டில் ஆட்டினா அந்த தேங்காய் எண்ணெயை வச்சு பாருங்கள் 100 soap பக்கம் போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஹேர் oil அதுவும் காய வச்சு இப்போ பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டுட்டா இப்போ நல்லா தெளிவான எண்ணெய் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா தெளிவாக கரண்டியில் இருக்கிறது கூட தெரியாத அளவுக்கு பாருங்க. original தேங்காய் எண்ணெய். நீங்களும் எப்போ தேங்காய் எண்ணெய் வாங்கினாலும் இந்த மாதிரி சுத்தமான எண்ணெயாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் கூட இதில் தான் நான் காய்ச்சி பிள்ளைகிட்ட கொடுத்து விட்ருக்குறேன். அதே மாதிரி soap நான் இந்த தேங்காய் எண்ணெயில் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.